மூணு வாரம் ஆச்சுன்னா குஞ்சுகளுக்கு வந்து டிவார்மிங் பண்ணுங்க.
ஓகே.
அதை எப்படி நம்ம ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் எம்எல் மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரு லிட்டர் தண்ணியில் கொடுத்துடலாம்.
Five M L.
அதே வந்து பெரிய கோழியாக இருக்குன்னு வச்சுங்களேன், ரெண்டரை கிலோ கோழினா ஒரு கோழிக்கே வந்து நம்ம வந்து ஒன் எம்எல் கொடுக்கலாம். ஒரு கோழிக்கே அஞ்சு கிலோ இருக்குன்னா ரெண்டு எம்எல் தாராளம் கொடுக்கலாம்.
One M L ஒரு கோழிக்கு. ஓகே.
அது கிலோ வெயிட் தகுந்த மாதிரி. அப்போ டூ வீக்ஸ் குஞ்சும் போது ஒரு குஞ்சு வந்து ஒரு கால் கிலோ வெயிட் வருங்க.
ம் ம்.
த்ரீ வீக்ஸும் போது அதுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி நம்ம ஒரு அஞ்சு எம்எல் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடும். காமனாக இருக்கும். தண்ணி குடிக்கும்போது டிவார்மிங் ஆகிக்கும். பேர்டு வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். பெரிய அளவுக்கு நோய் வராமல் நம்ம தடுக்கலாம்.
அம்மை நோய்க்கு எதிராக ஒரு இன்ஜெக்ஷன் சொன்னேன்.
ஆமாங்க சார்.
அதுக்கு
அம்மை நோய்க்கு நான் ஆல்ரெடி ஹெர்பல் மெடிசன் சொல்லியிருப்பேங்க. அது போக பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க. சரிங்க.
ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. வேக்சின் தான், வேக்சின் கிடையாதுங்க, அது இன்ஜெக்ஷன் தான்ப்பா. வேக்சின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ ட்ராப்ஸில் மூக்கில் போகிற வேக்சின் சொல்லுவாங்க.
சரிங்க.
இது வந்து இன்ஜெக்ஷன் டைப்பு. இது எப்படின்னா, அதாவது சில இடங்களில் தான் அந்த நீடில் கிடைக்குங்க.
ஆஹா.
ஒரு டூ பின் தலையில் எப்படி சைடு வச்சுருக்கோம் அந்த மாதிரி டூ பின் நீடில் தான் கிடைக்கும்.
சரி சரிங்க. சரிங்க.
அது வந்து அந்த ஃபவுல் பாக்ஸு மெடிசன் கலந்துக்கப்புறம் அந்த டூ பின்னில் முக்கி டிப் பண்ணி அதோட ரெக்கையில் வந்து நைஸ்.
சரிங்க.